Online Bhakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் வார வாரம் திங்கட்கிழமை தோறும் வளம் தரும் வாழ்க்கைக்கு நலம் தரும் ஆலயங்கள் என்ற தலைப்பில் சில ஆலய குறிப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். வளம் தரும் வாழ்க்கை என்பது செல்வ வளம், மனவளம், உடல் வளம். இதில் முக்கியமான விஷயம் சிறப்பான சொல்லக்கூடியது, ஒரு தம்பதியரை பெரியோர்கள் வாழ்த்தும்போது சொல்லக்கூடிய ஒரு கூற்று, 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமான செல்வமாக சொல்லக்கூடிய விஷயம் என்பது மழலை செல்வம் அப்படிங்கிற குழந்தை பேர். இந்த வாரம் நாம் வளம் தரும் ஆலயத்தில் காணுகின்ற ஆலயம் குழந்தை பேருக்கான ஆலயங்கள். ஜாதக அமைப்பில் ஜோதிட முறையில் குழந்தை பேறு என்பது 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் குருவையும் இணைக்கும் ஒரு குறிப்பு. இப்போ 5, 9 அதிபதிகள் நன்றாக உண்டு, குருவும் நன்றாக இருந்தால் எளிதில் குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் ஜாதக விதி. இது பொதுவான விஷயமா இருந்தாலும் சில நேரங்களில் சில மக்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது ஒரு கிட்டாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இந்த குழந்தை பாக்கியம் அருளும் சில ஸ்தலங்கள் நம்ம ரொம்ப ஃபேமஸாக சொல்லிகிட்ருக்காங்க. அதில் முக்கியமாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா திருக்கருகாவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம், கர்ப்பரஜாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம், திருக்கருகாவூர் கர்ப்பரஜாம்பிகை. இந்த ஆலயத்தில் முறையான பூஜை முறைகள் செய்து அங்கே படிமெழுகி நெய் தருவாங்க. அந்த நெய்யை எடுத்துகிட்டு 48 நாட்கள் அந்த தம்பதியர் சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு நல்ல விஷயம் உருவாகும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படுதல் அப்படிங்கும்போது ஜாதக ரீதியாக 5ஆம் பாவத்துடன் 6, 8, 12 பாவங்கள் சம்மந்தப்பட்டு தசாபுத்திகள் சரியில்லை எனில் அடிக்கடி கருச்சிதைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கருச்சிதைவு ஏற்படும் பட்சத்தில் அல்லது கரு உருவாகாத பட்சத்தில் கருவளர்சேரி என்பது கும்பகோணத்தின் அருகில் உள்ள ஒரு ஆலயம். இந்த திரு கருவளர்சேரி என் ஆலயத்திற்கு நம்மளுடைய 5ஆம் பாவ அதிபதியின் நாளில் அல்லது ஹோரையில் சென்று கரு வளர வேண்டும் என்று அம்மனுக்கு வேண்டி நாம் வழிபாடுகள் மேற்கொண்டு வரும்போது கரு வளர்ந்து குடும்பம் சுபிட்சமாகி குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
குழலிலது யானினிது மழலை சொல் கேளாதார் சொல்வது என்பது அனைவரும் சொல்லக்கூடிய கூற்று. அதாவது ஒரு குழந்தையின் பேச்சை கேட்காத மக்கள் குழலையும் யாழையும் இனிது என்பராம். அப்போ குழல் இசையும் யாழிசையும் விட ஒரு மழலையின் பேச்சு என்பது ஒரு மக்களுக்கு சிறந்த விஷயம் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. எத்தனை செல்வங்கள் இருந்தாலுமே இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த வீடு வெறுமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குழந்தை பாக்கியம் வேணும் போது நம்ம கரு வளர்த்த நாயகியான கருவளர்ச்சேரி அம்மனையும் கரு காத்த நாயகியான திரு கர்ப்பரட்சாம்பிகையும் தரிசனம் செய்யலாம். மேலும் சென்னையில் அருகே உள்ள புட்லூர் மாரியம்மன், புட்லூர் அங்காளம்மன் சொல்லக்கூடிய ஆலயத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக சென்று வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். குறைந்தது 9 வாரங்கள் இந்த புட்லூர் அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்குள்ள நடைமுறைகளை பின்பற்றி தரிசனம் செய்து வரும்போது இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அது மாசாணி அம்மன் சொல்லக்கூடியது கோவை அருகே பொள்ளாச்சி என்ற ஊரில் அமைந்துள்ள மாசாணி அம்மன் கோவிலுக்கு சென்று வரும்போதும் குழந்தை பாக்கியம் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும், கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது ஒரு நோய் நொடி ஏற்பட்டாலும், அல்லது கர்ப்பப்பை கோளாறுகள், இப்போதெல்லாம் நவீன காலத்தில் எல்லா பெண்களுக்குமே இந்த பிசிஓடி பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த மாசாணி அம்மனை வழிபட்டு வரும்போது அதிகமாக பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை பயக்கும். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வழிமுறைகளையும் கிடைக்கும். மேலும் நமது பூவராக ஸ்ரீமுஷ்ணம் பூவராக கஷேத்திரம் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு அருமையான ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் புதன்கிழமை அன்று சென்று வழிபட்டு அங்கு பச்சைப்பயிறு தானியத்தை குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் தானியத்தை வாங்கி அவர்களது பெண் அவர்களது வயிற்றில் கட்டி ஒரு இரவு தங்கி வழிபட்டு வர குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது ஒரு ஐதீகம். மேலும் பல குழந்தை பாக்கியத்தான ஆலயங்கள் இருக்கிறது. அனைவரும் இந்த திருத்தலங்களை சென்று தரிசனம் செய்து அதற்கான பரிகாரங்கள் முறையை செய்து குழந்தை பாக்கிய வரம் பெற வேண்டும் என்று பிரபஞ்சத்தின் ஆசியோடு குலதெய்வ ஆசியோடும் தங்களுக்கு சொல்கிறேன். மேலும் நமது மக்கள் அனைவருமே அனைத்து வளமும் பெற வேண்டும். எங்களுடைய ஆன்லைன் பக்தி சேனலை கண்டுகளியுங்கள். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களை உங்கள் வீட்டிலிருந்தே தரிசனம் பெற்று அனைவரும் பயன்பெறுங்கள். நாங்கள் கூறுகின்ற ஆலயத்துக்கு சென்று நீங்கள் அனைவரும் தரிசனம் பெற்று பல்வேறு பயன்களை பெறுமாறு வாழ்த்துகிறேன். அனைவரும் மழலை செல்வத்தை பெற்று 16 செல்வங்களையும் பெற்று 16 பேர்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்க, வாழ்வாங்கு வாழ்க, வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். குருவே துணை.